வணக்கம் உறவுகளே, AGRICULTURE VEHICLE இன்றைக்கி விற்பனைக்கு வந்திருக்க வண்டி பார்த்தீங்கன்னா Swaraj seven three five F W tractor. இந்த வண்டியோட மாடல் ஆஃப் the இயர்னு பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு. இந்த வண்டியோட எஸ்டாபிட்டிங் பார்த்தீங்கன்னா பம்பரு, ஊக்குப்பட்டு, சைடு செயின் மட்டும் அவைலபிளாக இருந்த வண்டியில். டாப் மட்டும் இல்லை இந்த வண்டியில். இந்த வண்டியோட டயர்ஸ்னு பார்க்கும்போது நாலு டயரும் ஒரிஜினல் டயர் கிடக்கு. நாலு டயரும் ஒரு நாற்பது சதவீதம் இருக்கும். இந்த வண்டி பார்த்தீங்கன்னா oil brake, power steering, single கிளர்ச்சியோட வரக்கூடிய வண்டி இது. இந்த வண்டியோட ஹெச்பின்னு பார்க்கும்போது ஒரு முப்பத்தெட்டு ஹெச்பி கேட்டகரியில் வரக்கூடிய வண்டி இது. இந்த வண்டியோட ரிஜிஸ்ட்ரேஷன் பார்த்தீங்கன்னா டிஎன் ஐம்பத்தேழு திண்டுக்கல் மாவட்ட ரிஜிஸ்ட்ரேஷனு. இந்த வண்டியோட மேனி பார்த்தீங்கன்னா நல்ல தெளிவான கண்டிஷனில் இருக்குது. இந்த வண்டிக்கு ஓனர் சொல்லக்கூடிய விலைன்னு பார்த்தீங்கன்னா, அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை யாராவது சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துக்கிட்டு இருந்தீங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணி ஆல்னு போட்டு வச்சுக்கோங்க. அப்படின்னா தான் நம்ம போடக்கூடிய எந்த வீடியோவாக இருந்தாலும் சரி உங்களுக்கு உடனே உடனே நோட்டிஃபிகேஷன் வரும். இந்த வண்டிக்கு ஓனர் சொல்லக்கூடிய விலைன்னு பார்த்தீங்கன்னா நாலு லட்சத்தி அறுபதாயிரம் ரூபா சொல்கிறாரு. அது ஃபிக்ஸடு ப்ரைஸ் கிடையாதுங்க. நேரில் வந்தீங்கன்னா பார்த்து பேசிக்கலாம்னு சொல்லியிருக்காங்க. இந்த வண்டியோட லொக்கேஷன் பார்த்தீங்கன்னா தென்காசி மாவட்டம் கடையநல்லூரில் தான் இருக்குது. வண்டி பிடிச்சிருக்கவங்க டிஸ்கிரிப்ஷனில் காண்டாக்ட் நம்பர் இருக்குது, கால் பண்ணி பேசிவிட்டு நேரில் போய் வண்டியை ஓட்டி பார்த்து வண்டியோட புக் எல்லாத்தையும் செக் பண்ணிட்டு வண்டி உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மட்டும் வாங்கிக்கோங்க. இந்த வண்டி உங்களுக்கு இல்லைனாலும் சரி உங்கள் நண்பர்கள் உங்கள் உறவுகள் யாருக்காவது தேவைப்பட்டுச்சுன்னா இந்த வீடியோ அவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். இதே போல் நம்ம சேனல் மூலமாக உங்கள் விவசாய உபகரணங்கள், பழைய டிராக்டர் எதுவும் விற்கணும்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனல் அபோட்டில் காண்டாக்ட் நம்பர் இருக்குது, கால் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.